சுந்தரி சீரியலில் சுந்தரியை பழி வாங்கணுங்கிறக்காண்டி நம்ம கார்த்திக் வந்து தமிழை யூஸ் பண்ணிக்க போகிறான். தமிழ்கிட்ட கூடிய சீக்கிரத்தில் நான் தான் உன் அப்பன் அப்படின்னு சொல்லுவான். கண்டிப்பாக அப்பா பாசத்துக்காண்டி ஏங்குற தமிழ் வந்து அப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா வச்சு நம்ம சுந்தரியை ரொம்பவே லவ் பண்ணுறாங்க, சுந்தரியும் லவ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சுந்தரி காட்டிக்க மாட்டேங்காங்க. ஆனால் இதை கவனித்த நம்ம கார்த்திக் வந்து நம்ம சுந்தரியை நல்லா வாழ விட மாட்டேன், நீ யாரு கூடயும் உன்னை வாழ விட மாட்டேன், தனியாக நீ என்னால் புலம்பிட்டே இருக்கிற மாதிரி உன்னை வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கான். ஆனால் இப்போ சுந்தரி வீட்டில் தான் நம்ம கார்த்திக் இருக்காரு. ஆனாலும் மிந்தியுமே திருந்தவே இல்லை நம்ம கார்த்திக், மிந்தியமே அப்படியே தான் இருக்காரு. சுந்தரியை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் ஒரே அவர் மனசில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழை வச்சு நம்ம சுந்தரியை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு நம்ம கார்த்திக். சுந்தரிக்கு எப்படி அடுத்தடுத்து பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இன்னொரு பக்கம் என்னன்னா கண்மணியை காணோம். அதனால பொற்கொடி வந்து நம்ம சுந்தரி மேலே கூப்பிட்றாங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தர் கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சுந்தரிக்கு இப்போ கண்மணி எங்கே இருக்காண்டே தெரியாது. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில சுந்தரி இருக்கா, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் பொற்கொடி மிரட்டிட்டு என்ன சொல்கிறா அப்படின்னா, என் பிள்ளை கிடைக்கல அப்படின்னா உன் பிள்ளைய நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு வேறு இருக்கா. இதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கும் பிரச்சனை வருங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த எல்லா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம சுந்தரிக்கும் நம்ம பாப்பா தமிழ் பாப்பாவுக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு மறக்காமல் உங்களோட சப்போர்ட் கொடுங்க.